பழனி அருகே பாலாறு அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறையினர் இரண்டாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலாறு பொருந்தலாறு அணையின் மொத்த கொள்ளளவான 65 அடி கொள்ளளவை கொண்ட இந்த அணைக்கு கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி பெய்து வரும் கனமழை காரணமாக பழனி சுற்றியுள்ள வரதமாநதி, குதிரையாறு அணை, பாலாறு, பொருந்தலாறு அணைகள் நிரம்பி வருகிறது. அதனைத் தொடர்ந்து நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பாலாறு அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 727 கன அடியாக உள்ளது. அணையின் நீர்மட்டம் இன்று மாலை 5 மணி வரை 62.7 அடி தற்பொழுது எட்டியுள்ளது. மேலும் அணைக்கான நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் பாலாறு பொருந்தலாறு அணையிலிருந்து உபரி நீர் சண்முகநதி ஆற்றில் திறந்துவிடப்படும் என்பதால் பாலாறு, பொருந்தலாறு மற்றும் சண்முகநதி ஆற்றங்கரை பகுதியில் உள்ள பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி பொதுப்பணித்துறையினர் இரண்டாம் வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது.